புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அண்ணாமலையாரின் அருளாசையுடன் செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல திறமைகளை தன்னகத்தை கொண்டிருக்கும் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேம், வந்தாள் மகாலட்சுமியே அப்படின்னு நாங்க எல்லாருமே பாடணும் மேடம். எங்க வீட்லயும் வந்து அதிர்ஷ்ட லக்ஷ்மி வந்து குடியேறணும், எங்களுக்கும் தொட்டதெல்லாம் பொண்ணாகணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அதுக்கு எப்படி இருக்கணும் மேடம்?
வாஸ்து வாஸ்து எப்படி இருக்கணுங்கிற கேள்வியை முன்வைக்கிறீங்க, சிறப்பு. அதாவது நான்கு திசைகளும் ஒரு வீடுகளில் வந்து மூன்று பிரிவுகளாக, காம்பவுண்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாஸ்து, காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கு இடையில் உள்ள செட்பேக் அப்படிங்கிற அந்த காலி இடம், அதன் பிறகு வீடு, வீட்டுக்குள்ள உள்ள அறைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களிலும் சிறந்த ஒரு ஆலோசனையின் பேரில் ஒரு வீடு அமையும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளும் பதினாறு லக்ஷ்மிகளும் ஏஞ்சல்ஸ் தேவதைகள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே அந்த வீட்டுக்குள்ள நிறை நிலை நிறைந்திருக்கும், நிலைத்திருக்கும் எப்போதுமே. அப்போ அதற்கு நமக்கு வந்து வீட்டோட வடக்கு, சைட்டோட வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, அதாவது வடக்கு அப்படிங்கிறது வடமேற்கு பார்த்து திரும்பியிருக்கா வடகிழக்கு பார்த்து திரும்பியிருக்கா அப்படிங்கிறத கரெக்ட் நம்ம வந்து செக் பண்ணிட்டு பதினாறு பிரிவுகளும் மேடு பள்ளங்கள் வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு நிக ப்ரோக்ராம்லேயும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதை எல்லாருமே இன்றைக்கி வந்து நம்மளோட ப்ரோக்ராம் போயிட்டுருக்கும் போதே அவ் ஸோ அவரவர் வீட்டை வந்து வீட்டுக்கு வெளியில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதும், மரங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குது, எந்த இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி மக்கள் வந்து நல்ல இந்த சப்ஜெக்டை நம்மளோட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து முறைப்படி நான் சொல்லக்கூடிய இந்த தீர்வுகளையும் விளக்கங்களையும் அவரவர் வீடுகளில் பொருத்தி பார்க்குற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. இது நம்மளோட ப்ரோக்ராமுக்கு ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து ப்ரோக்ராமுக்கு கிடைத்த விஸ்வரூப வெற்றி அப்படின்னு தான் இந்த இடத்துல நான் வந்து பதிவிடுறேன். இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை சிறப்பாக செவ்வனே செய்து எல்லாருமே இன்னைக்கு வந்து நற்பவின் அருளாசியோட மிகப்பெரிய வெற்றிகள் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து நான் நேரடியாக ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும் பொழுது என்னோட ஃபாலோயர்ஸ் நான் சொல்லக்கூடிய எண்களை எழுதுறதும், நான் சொல்லக்கூடிய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணுறதும், நான் சொல்லக்கூடிய மேடு பள்ளங்கள் சார்ந்த வாஸ்துவை அவங்க வீட்டோட ஒப்பிட்டு பார்த்து அதை சரி செய்ய முயற்சிக்கிறாங்க. வீட்டை சுற்றி இந்த செடிகளை வைங்க, வைக்காதீங்க, மரங்களை இந்த திசையில் வைங்க அப்படின்னு சொல்ல சொல்லி நம்ம சொல்லக்கூடிய வழிகாட்டுதலை மிக சிறப்பாக ஒவ்வொரும் பயன்படுத்தி நீங்கள் நீங்கள் சொல்லியிருக்கபடி அப்பாயின்மெண்ட் வாங்கும்போதே சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாமே சிறப்பாக மாற்றி அமைச்சிருக்கோம், இருந்தாலும் வாஸ்து முறைப்படி எங்கள் வீட்டை வந்து சரி பண்ணி கொடுங்க, நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸை வச்சே எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை விஸ்வரூப வெற்றியை நோக்கிய பயணத்தில் நாங்கள் இருக்கோம், அதனால வாஸ்துவும் எங்களுக்கு நீங்கள் சரியாக செய்து கொடுக்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பதினாறு லக்ஷ்மிகளும் எங்கள் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் வாஸ்து வாங்க வா அப்பாயின்மெண்ட் வாங்குற அளவுக்கு இன்றைக்கி நம்மளோட ப்ரோக்ராம் வந்து விஸ்வரூப வெற்றியோட வெற்றி நடை போடுகிறது. இதற்கு எல்லாமே என்னோட தாய் தந்தையருக்கும் எனது குருமார்களுக்கும் ஆசான்களுக்கும் குறிப்பாக பிரபஞ்சத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நற்பவி.
மேடம், இப்போ ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் மேடம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம் நாங்கள் காரியமங்கலத்துலேருந்து பேசுகிறோம் மேடம்.
ஓகே மேடம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
பேர் வந்து பரமேஸ்வரி.
காரியமங்கலம்.
ஆ, காரியமங்கலம்.
ஓகே, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, உங்களோட கேள்வி மட்டும் சொல்லுங்க, உங்களோட வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன். சிம்பிளா சின்னதா கேள்வி கேளுங்க.
மேடம் மேடம் எனக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமலே போகுது மேடம்.
ம்
அதுவும் இல்லாமல் முகத்தில் வந்து ஸ்கின் பிரச்சனை நிறைய வருது மேடம்.
ம்
இப்போ ரொம்ப நாளாக உடம்பு வந்து அடிக்கடி சரியில்லாமல் போகுது மேடம். அதுவும் இல்லாமல் வீட்டில் உழைக்கிற காசு வந்து வந்தாலும் அதை உடனே உடம்பு சரியில்லாமல் வருத்தத்துக்கு தான் மேடம் போகுது. வீட்டில் உள்ளவங்க எல்லாமே மாத்திரை தான்
வீட்டோட உங்க வீட்டோட வடமேற்கு தென்கிழக்கு வீட்டுக்கு வெளியிலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். உங்க வீட்டோ வீடு எந்த திசையை பார்த்து பார்த்து உள்ளது, உங்க வீட்டோட அமைப்பை இப்போ நீங்க சொல்லுங்க. நான் நான் சொன்னது கரெக்டானு உங்களுக்கு சொல்றேன்.
மேடம். கிழக்க பார்த்து தான் இருக்குது மேடம் வீடு.
ம் ம் போர்ட்டிகோ எந்த திசையில போட்டிருக்கீங்க?
ஆனால் என்ன மேடம்?
போர்ட்டிகோ எந்த திசையில் போட்டிருக்கீங்க?
அது என்னன்னு புரியலையே மேடம்.
அதாவது இந்த இந்த முக்கியமாக நம்மளோட நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது திசையறிந்து திசைகளை புரிந்து கொண்டு கேள்வி கேட்டிங்கன்னா நான் சொல்லக்கூடிய பதிலை உங்கள் வீட்டோட ஒப்பிட்டு பார்க்க முடியும். நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வெளியில் தென்கிழக்கு பள்ளமாகவும் வடமேற்கு உயரமாக இருக்கிறதுக்கு, வீட்டுக்கு வெளியிலையும் சரி காம்பவுண்டுக்கு வெளியிலையும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கம்மா. மே உங்கள் வீட்டோட வடமேற்கு வடமேற்கு வந்து உயரமாகவும் தென்கிழக்கு பள்ளமாகவும் இருக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய தண்ணியை எங்கே விட்டுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். உங்கள் அடுப்பு எந்த இடத்துல எரியிறது எரிகிறது அப்படிங்கிறதையும் கவனித்து சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டோட இந்த வாஸ்து கரெக்ஷன்ஸு நம்ம வந்து பண்ணும் பொழுது நிச்சயமாக சிறந்த முன்னேற்றம், வாழ்க்கையில் ஆரோக்கியமான நிம்மதியான நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்குமே கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாய்ப்பு இருந்தால் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம், விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்துவின் துணையோடு. நன்றி நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து சார் பேசுறீங்க?
பாலப்பிரகாஷ், விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், உங்கள் கேள்வியை மேடம் கிட்ட கேளுங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம் சார் நற்பவி, சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம் மேடம், நற்பவி மேடம். வீ வீடு கட்டி ரெண்டு வருஷம் ஆகுது மேடம். நாங்கள் வீடு புதுசாக வீடு கட்டி வீடு வீடு கட்டினதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு வ வளர்ச்சி இல்லாமல் இருக்குது மேடம்.
சரி. ம்.
வியாபாரத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்லேயும் உடம்பு அப்பப்போ இது.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் வந்து வட்டி கடை வச்சுருக்கேன் மேடம்.
சரிங்க. அது கொஞ்சம் வட்டியெல்லாம் கொடுக்கும்போது அதுக்கு வந்து அதாவது வட்டி கடை நடத்துறது தவறுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஒரு ஆபத்துக்கு ஒருத்தருக்கு பணம் தேவைன்னா இரவு நேரத்தில் கூட போய் பேங்க் வாசலில் நிற்க முடியாது. அந்த கருத்துக்கு நான் வந்து உங்களை சொல்ல வரல. அதனால அது கொஞ்சம் நியாயமான முறையில் இந்த தொழிலை செய்கிறது சிறப்பு. இருந்தாலும் உங்கள் வீட்டோட உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் தங்கலை, உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வரல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய பகுதி உங்கள் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அப்போ அந்த வடமேற்கு திசை உங்கள் வீட்டில் எப்படி இருக்குது, வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில், வீட்டுக்குள்ளே என்ன தவறுகள் இருக்குது அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணி, ஏன்னா இப்போ தான் கட் வீடு கட்டி புதுசாக அந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த பூமி தான் உங்களுக்கு தோஷத்தை கொடுத்துட்ருக்கு, இந்த வீடு தான் உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கல அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வந்துட்டீங்க. இதுவே நிறைய பேருக்கு அந்த புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இதுக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம ஜாதகமெல்லாம் சரியாக தான் இருக்குது, நம்மளோட திசைகள் நல்லா தான் நடந்துட்டுருக்கு, நம்ம நல்லா தான் உழைக்கிறோம், ஆனால் நமக்கு வந்து தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்வை வந்து வேற இடத்துல தேடிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து சரியான புரிதல் வந்துடுச்சு. அப்போ உங்கள் வீட்டோட வடகிழக்கு உங்களுக்கு சரியாக செயல்படுது, நல்ல வருமானத்தை கொடுக்க காத்திருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதை தடை செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு.
அப்போ இந்த வடமேற்கை நீங்கள் செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள், நேர்மையான நீங்கள் இந்த வட்டி தொழிலை கூட நேர்மையாக பண்ணுவீங்க, அதற்குண்டான நல்ல வருமானம், இந்த வட்டி தொழில் பண்ணுறதுனால எந்த பாதிப்புகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை எல்லாவற்றையுமே இந்த வீடு நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். வட்டி தொழிலும் ஒரு தொழில் தான். அதனால வந்து எந்த தொழில் வட்டி தொழில் பண்ணாமல் வேற ஒரு தொழில் வேற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நான் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு புறம் பேசிக்கிட்டு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறதையும் அதுவும் தவறு தான். அது போலவே ஒரு ஜோதிடராக இருந்துக்கிட்டு மற்றவர்களை குறை சொல்கிறதும் தவறு தான். அப்போ எந்த தொழில் தொழில் செய்தாலுமே எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். ஏன்னா வட்டி தொழில் செய்கிறவங்க எவ்வளோ பேர் நல்லா தான் இருக்காங்க. அப்போ வந்து அந்த வட்டி தொழில் நீங்கள் செய்தால் கூட அதில் உங்களுக்கு ஒரு நேர்மை நியாயமான முறையில் எந்த தொழில் செய்தாலுமே இருக்கும் பொழுது எல்லா குடும்பத்துக்குமே நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு எண்கள் நான் இன்னைக்கு சொல்கிறேன், அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஏழு இப்போ அப்படிங்கிற இந்த எண்களை வந்து நான் திரும்பவும் அடுத்தது சொல்கிறேன், நீங்கள் வந்து கவனிங்க இந்த ப்ரோக்ராமை. அப்போ அந்த நம்பரை வந்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. ஐம்பத்தி நான்கு முறை டெய்லி எழுதுங்க. உங்களோட வடமேற்கு திசையை உங்கள் வீட்டை செக் பண்ணி வடமேற்கு திசையை செக் பண்ணி சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல அதை கரெக்ட் பண்ணும் பொழுது நிரந்தர வெற்றி, சிறந்த முன்னேற்றம், உங்களோட வம்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்துவின் துணையோடு நிச்சயமாக பெறுவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. சொல்லுங்கம்மா,
மேம், நிகழ்ச்சியின் அடுத்த காலர்கிட்ட பேசலாம்.
சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
தென்காசி மாவட்டத்துலேருந்து சரஸ்வதி பேசுகிறேன்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ சரி.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். இன்றைக்கி தான் ஆசையாகவே இருக்குது.
நல்லதுங்கம்மா, நன்றி. சொல்லுங்க சொல்லுங்க
வீ வாஸ்து பற்றி கேட்கணும். ஆ வீடு தெற்கா தெற்காத்த வாசல், கிழக்குடி மேற்கு.
அம்மா. உங்களோட கேள்வி அம்மா, உங்க வீடு வாசல் எந்த பக்கங்கிறத நான் சொல்றேன், உங்க கேள்வி மட்டும் சொல்லுங்க.
ஆ ஆ அந்த வீடு ஒரே பிரச்சனையாக இருக்குமா. ஒரு பண வரப்பு வரவு எதுவுமே வரல.
ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தெரியுது.
சரிங்கம்மா. வீட்டோட வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள்னா, வரவு வேணும் அப்படின்னா வடகிழக்கு சிறப்பாக இருக்கணும். ஈசானியம்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு அந்த இடத்துல வந்து குருவின் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நம்ம சிறப்பாக வைத்திருக்கும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ அந்த இடம் அதிக எடை இல்லாமல் ரொம்ப வந்து தூய்மையாக வச்சிருக்கும் போது அந்த இடத்துல நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்கும். துளசி மடம் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
இல்லை, தொட்டியில் வச்சுருக்கேன். துளசி மாடம் தனியாக வைக்கல.
எந்த இடத்துல வச்சுருக்கீங்க? எந்த இடத்துல வச்சுருக்கீங்க?
மாடியில் கீழே ஓரமாக வச்சுருக்கேன். மாடியில்
எந்த திசையில் வச்சுருக்கீங்க?
கிழக்கு திசை.
கிழக்கு சைடு வடகிழக்கு பக்கம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், க கிழக்க கீழ்த்த சைடாக இருக்குது. ஆ
ம் வடகிழக்கில் துளசி செடி அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த வடகிழக்கு சத்து முழுவதையும் உறிஞ்சிரும்.
சரி.
அப்போ வந்து வட நீங்கள் துளசி செடி எப்பவுமே ஒரு சின்னதாக மடம் மாடம் வச்சு வைக்கணும் அப்படின்னா வடமேற்கு அல்லது தென்கிழக்கு பகுதியில் வச்சுறது வச்சு வளர்த்துறது சிறப்பு. அதை முன் அதில் அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மாற்றி வைங்க. இந்த வாஸ்து வந்து உங்களுக்கு வந்து வடகிழக்கு தென் வட தென்மேற்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகளாக இருக்குது. அந்த இடத்துல நிச்சயமாக கரெக்ஷன் பண்ணும் பொழுது வாழக்கூடிய இருப்பிடம் வாழ் அந்த வாழ்நாள் முழுவதும் நமக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்த நம்ம வந்து நல்ல நல்லா செக் பண்ணி பக்காவாக சிறப்பாக வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் பண்ணி ச நல்லா நம்ம வந்து ரிசல்ட் எடுக்க முடியும். அந்த மாதிரி உங்களால் கரெக்ஷன் பண்ண முடியாது, இடிக்க இடித்து உடைச்சி செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற கான்செப்டில் நான் நிறைய வீடுகளுக்கு நிறைய கரெக்ஷன் சொல்லி ஒவ்வொரு நாளும் வந்து நல்ல ரிசல்ட்டு பக்காவான ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க நம்மளோட கிளைண்ட்ஸ். அந்த போல் சின்னதாக அதிக செலவு இல்லாமல் இடிக்காமல் உடைக்காமல் நம்ம வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும்போதும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பொருள் வரவு வரும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், பொருள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீங்க. ஆயுள் ஆரோக்கியத்துடன் க நல்ல ஒரு சிறப்பான கௌரவமான வாழ்க்கை வாழக்கூடிய அற வாழ்வு வாழக்கூடிய வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் நான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு வீடுகளுக்கும் நிச்சயமாக கிடைச்சிட்டு தான் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கங்க. என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் உங்களோட அட்ரஸ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்படிங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நானே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்க முடியும். அது வரைக்கும் இந்த துளசி செடியை மாற்றி வைங்க, நல்ல மாற்றம் வரும், முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இது இதுக்கு முன்னாடி பேசின காலருக்கு நான் வந்து இந்த நம்பர் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதாவது ஏழு ஏழு ஐந்து இரண்டு மூன்று இரண்டு சைபர் ஏழு அப்படிங்கிற இந்த எண்ணை வந்து வடக்கு நோக்கி உட்கார்ந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனால லாங் சைஸு பிளைன் நோட் புக்கில் எழுதிட்டு உங்களுக்கு எப்படி வாடிக்கையாளர் வரணும், உங்களோட வியாபாரம் எப்படி நடக்கணும், உங்களோட டார்கெட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இது போல் எழுதி ஒவ்வொரு நாளும் வரும் பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் எழுதி வரும் பொழுது, அதுவும் பிர அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் வீடு வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. நேயர்கள் எல்லாருமே யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பயன்படுத்திக்கங்க, நல்லா இருங்க. நன்றி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ மேடம், நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் கோமதி.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க
ஓகே. நற் நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
ஆ நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம்.
ம்
எதிர்க்க வந்து இடிஞ்சு போன வீடு ஒன்று இருக்குது.
சரி.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உடல் நலக்குறைவு, அது கடன் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை.
ம் ம். சரிங்கம்மா. வாடகை வீடு தானே, இந்த வீட்டை உடனே மாற்றிக்குங்க. ஏன்னா இப்போ சொந்த வீடாக இருந்தது அப்படின்னா இதுல வந்து நம்ம கரெக்ஷன் சொல்லலாம்.
சரி
ஆனால் வந்து இது வாடகை வீடுன்னு சொல்லும்பொழுது நம்ம இந்த வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பு தானேங்கம்மா. அப்போ இந்த அளவுக்கு கூட உங்களை சிந்திக்க விடாமல் பண்ணிட்டு இருக்க அந்த வீடு, இந்த வீட்டில் வடகிழக்கு தென்மேற்கு எல்லாமே பாதிக்கப்பட்ட வீடாக இருக்குது.
சரி.
அப்போ அந்த வீட்டை மாற்றிக்கிறது சிறப்பு. வீட்டை மாற்றிக்குங்க. நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங் எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்னங்க சார்?
மேடம் என் பேர் ஹரிகரன் மேடம், விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ வணக்கம் வ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க தம்பி.
மேடம் எங்கள் வீடு மே மேடம் செப்டிக் டேங்க் வந்து மேற்கு பக்கம் வச்சுருக்குங்க மேடம்.
ம். சரி.
அது குபேர மூலன்றது வந்து வளைஞ்சிருக்கு மேடம் செவுரு.
ம்.
அதாவது நாலு பக்கமும் அந்த செவுரு வந்து க கரெக்டான ஒரு பொசிஷனில் இல்லை மேடம்.
ம். சரிங்க.
கட்டக்குள்ளே வந்து வளைவாக கட்டிட்டாங்க.
ம்.
கேட்டால் குபேர மூலை இல்லைன்றாங்க வீட்டுக்கு மேடம். கையில் பத்து ரூபா தங்க மாட்டேங்குது மேடம்.
சரிங்க. அதனால வந்து உங்கள் வீட்டை வந்து நீங்கள் இவ்வளோ வ ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது.
அதான் பிரச்சனை இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ.
அதனால் ஆனால் வந்து இதை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இதை வந்து கரெக்ஷன் பண்ணி, இப்போ நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு, தீராத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர்ஸு. அதை நம்ம வந்து தீர்த்துக்க பார்ப்போமா, இல்லை அந்த நோயோடவே நம்ம வந்து அப்படியே நம்ம உயிரை விட்டுணும்னு நினைப்போமா? அப்போ வந்து நம்ம வீட்டோட வாஸ்துவை இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல்களை வச்சு உங்கள் வீட்டோட வாஸ்து தவறாக இருக்குது அப்படிங்கிற புரிதலை இந்த உங்கள் உங்கள் வீடு உங்களுக்கு தெரியப்படுத்துருச்சு. அப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு க விஷயமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த இடத்த வந்து கரெக்ஷன் பண்ணுறது தான் சிறப்பு. அந்த இடத்துல தென்மேற்கு வளர்ந்துருக்கு, ப்ளஸ் வந்து செப்டிக் டேங்க்கு தவறாக போட்டிருக்கீங்க. நிச்சயமாக எல்லாமே தவறு தான். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து பணம் தங்கலை, பெரும் கடன் வாங்கியிருக்காங்க, ஜப்திக்கு வர அளவுக்கு அந்த சொத்து போயிட்டுருக்கு, கடனே கட்ட முடியல, பேங்க் லோன் லாங் டேர்ம் போட்டு பேங்க் லோன் போட்டு வாங்குறவங்க, கடனே கட்ட முடியாத இருக்கிறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு வந்து காலி இடம் குறைவாகவும் தெற்கு காலி இடம் அதிகமாகவும் இருக்கும். இதுவும் அது போலவே தெற்கு வா தெற்கு பார்த்த வீட்டில் வா வச்சு வாசல் வச்சுருக்கவங்களும் இந்த தவறுகளை பண்ணுவாங்க. ஏன்னா கார் போர்ட்டிக்கோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்து நிறைய காலி இடம் வந்து தெற்கில் வச்சுட்டு வடக்கில் குறைவான காலி இடம், அந்த இடத்துல நம்ம வந்து அதிக பயன்பாடு இல்லை அப்படிங்கிறதுனால அந்த அது போல் கட்டுற அமைப்புகள் நிறையவே நான் பார்க்குறேன். அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுதும் அங்கே வந்து நமக்கு வந்து நான் சொன்ன இந்த பணம் தங்காத நிலை, வழக்குகள், அவமானங்கள், இது எல்லாமே இருக்கும். அது சரியா சோம்பேறிகள்லாம் இருப்பாங்க அந்த வீட்டில் இருக்கவங்க. சின்ன அதாவது அடுத்த நாளை பற்றி பிளானே பண்ண மாட்டாங்க. இப்போ காலையில் வேலைக்கு போகணும்னு நினை பத்து மணிக்கு வேலைக்கு போகிறதுக்கு பன்னெண்டு மணிக்கு தான் போவாங்க. ஆனால் எட்டு மணிலேருந்தே ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ஒரு பூஜை வீட்டில் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா பூஜை பண்ணி முடித்த உடனே அங்கே சண்டை போட்டுக்குவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்த பிறகு தான் பிரச்சனைகள் அதிகமாகும்.
ப்ளஸ் வந்து திருப்பதி போகணும்னு ஆசைப்பட்டு போயிட்டு வருவாங்க. ஆனால் திருப்பதி போயிட்டு வந்த பிறகு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஆனால் அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, எனக்கு ராசி நட்சத்திரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இது எல்லாமே தவறான விஷயங்கள். உங்கள் வீட்டோட வாஸ்து, உங்கள் இருப்பிடம் பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய லட்சுமிகளை வச்சிருக்காங்க. அந்த இடத்த சிறப்பாக அமைத்து கொள்ளும் போது ஒவ்வொரு குடும்பம் நிம்மதியாக நிறைவாக வாழலாம். செல்வம் அப்படிங்கிறது நம்ம வந்து மூன்றாவது நிலையில தான் வச்சுருக்கோம். நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, சிந்தனையில் நல்ல சிந்தனைகள், மற்றவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது, மற்றவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்ட ஆராய்ந்து கொண்டே இருக்கும்போது நம்ம வந்து பின்னோக்கி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டே இருக்கோம். அது போலவே நிறைய இடங்கள்ல நான் இப்போ நேரடி விசிட் போகும்பொழுது நிறைய இடங்கள்ல வந்து மக்கள் பண்ணக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பெற்றோர்கள் வயதானவர்கள் வந்து நிறைய மனக்குமுறல்களோடு இருக்கிறாங்க. இது போல இல்லை உள்ளவங்களுக்கு எல்லாமே இந்த பாதிப்புகள் நிச்சயமா இருக்கும். அப்போ அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நல்ல மனநிலை வரும்போது பெற்றோரை வந்து, ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது அவங்க எப்படி நம்மளை கவனிச்சுக்கிட்டாங்களோ அது போலவே நான் அவங்களுக்கு வயதான போறதுக்கு நம்ம ஒவ்வொரு ஆண்மகனும் ஆகட்டும் மக பெண்களும் ஆகட்டும் அவங்களோட தாய் தகப்பனை அன்பா அரவணைத்து கொள்ளும் பொழுது எல்லா விஷயங்களுமே நம்ம வாழ்க்கையில சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அவங்க வந்து மனசு குமுறாமல் இருக்கணும். அது போலவே உங்கள் வாழ்க்கையில வந்து நல்ல பொருளாதாரம், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா தயிர், பாகற்காய், நெல்லிக்காய் இது போன்ற உணவுகளை இரவு நேரத்தில் எடுத்துக்காதீங்க. காலையில் ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் தூங்கிட்டு இருக்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க. நான் சொல்லக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. அது போலவே உங்கள் வீட்டோட வடமேற்கு திசையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செம்பருத்தி செடி வைக்க சொல்லி, சங்குப்பூ செடி வைங்க, வந்து தொட்டார் சினிங்கி செடி வைங்க, பவளமல்லி சின்னதாக ம செடியாக வைங்க, அது மரமாயிரும். இதெல்லாம் வச்சு வளர்த்தும் பொழுது அந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த வீடே வந்து அந்த மனையே சுத்திகரித்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். இது எல்லாமே வைக்கும் பொழுது ப திசையறிந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து அந்த இடத்துல வந்து குறிப்பாக ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரி இருபத்தி ரெண்டரை டிகிரி நம்ம பிரித்து அந்த இடத்துல இது போன்ற செடிகளை வளர்த்தும் பொழுதும் வீட்டுக்கு வெளியில உள்ள மரங்கள் நமக்கு என்ன பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்குங்கிற புரிதலையும் கொண்டு வந்து அமைத்து கொள்ளும் பொழுது நிரந்தர வெற்றி. ஒரே ஒரு முறை நீங்க நம்மளோட வாஸ்துப்படி ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர் வெற்றிகள், நிரந்தர வெற்றி, நிம்மதியான வாழ்க்கை, அற அறநிலையில இருப்பீங்க. புறம் பேச மாட்டீங்க, பொய் பேச மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டீங்க.
நம்மளோட முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அமைதியா நிறைவா நிம்மதியா வாழ்ந்தாங்க இல்லைங்களா? அது போன்ற வாழ்க்கையை ஒவ்வொருவரும் வாழ முடியும். வாய்ப்பு இருந்தா பயன்படுத்திங்க. என்னோட நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நானே நேரடியா உங்க வீட் நிறைய நபர்கள் வந்து என்னோட ஆஃபீஸ்ல கேட்குற கேள்வி, மேடமே நேராக வருவாங்களா, அம்மாவே நேரில் வருவாங்க வருவாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமாக நான் மட்டுமே நேரடியாக உங்க வீட்டுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.
இதுவரைக்கும் இருப்பியல் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பல ஆலோசனைகளையும் வழங்கி கௌரவித்தமைக்கு மிக்க நன்றிம்மா. வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். அதனால என்னோட நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களோட அட்ரஸை முழுமையாக கொடுத்துருங்க. டைரக்ட் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத பார்த்து கரெக்ஷன் சொல்லி, அதுவும் சரி பண்ண முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற அமைப்பின்படி உங்களுக்கு நிரந்தர வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும், பிரபஞ்சத்தின் அனுமதியோடும் குரு என் குருமார்களின் ஆசீர்வாதத்தோடும். அப்போ அந்த இடத்துல வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்தது. புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.